Sankaran கோவில் எல்லை, சங்கரன் கோவில் கால் ஒன்று வரலாம் வா. சங்கரன் கோயிலா? இல்லையா? சங்கரன் கோயிலா? சொல்லமாடசாமி யாரு பக்கத்தில் இருக்காரு? சரி, உட்காரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போனப்பா, யாருடைய ஆறுதலும் இல்லாத ஒரு அனாதை ஜீவனாக நீ இருந்துகிட்டு இருக்க. அதனால தாயும் நீ தகப்பனும் நீ கருப்பசாமி, நான் வாழவா சாகவான்னு ஒரு உள்ளம் உனக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் இப்படி ஒரு நிலைமை நடந்துக்கிட்டு இருக்கனால ஏதேனும் பொருளாதாரத்தில் பண உதவி செய்து ஒரு தொழிலை பார்த்துக்கணும்னு எண்ணத்தில் முயற்சி பண்ணுற இதுவரை நடக்கலை. அதை நடக்க வச்சு உன்னை வாழ வச்சு தந்தா போதும்ல. கால் வந்துட்டோம்.
கொடுத்த பணம் வரணும்.
இந்தா பணமும் கிடைக்கும், தொழிலும் நடக்கும். சந்தோஷமா இரு, என் முன்னேற இருந்துக்கோ. அதே சங்கரன் கோயில் எல்லை சொல்லமாடசாமி குலதெய்வம் யாருக்கு? உனக்கா? கால் வந்துட்டு வரலாம். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்காரு, அப்படிதானே? தம்பி இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உங்களுடைய குடும்ப வீடு பத்திரங்கள் சம்பந்தமான மனக்குழப்பம் உங்கள் குடும்பத்தில் இருக்குடா, உண்மையா? அதனால பல்வேறு பிரச்சனைகளும் நடக்கு. இப்போ ரெண்டாண்டு காலங்கள் தொழிலில் வெற்றி இல்லாமல் பண நஷ்டமும் மன நஷ்டமும் இருக்குது. வேற என்ன வேணும் உனக்கு?
உடம்பு ஃபுல்லாக ஒரே வலி.
கண்ணை மூடி என்னன்னு அதான் உடம்பை தொட்டு பார்த்தேன், என்னென்னு பார்ப்போம். கண்ணை முடிக்கா? ஆ, நல்ல நல்ல கண்ணை மூடு, என்னையும் நினச்சிக்கா. ஆ சரி, காலை வந்துட்டு வா வா. கழுத்துக்கு கீழே உடம்பெல்லாம் கட்டி வச்சது மாதிரி அமுக்கமாக இருக்குது, ஒரு சுறுசுறுப்பாக இல்லாமல் இருக்குது, வலி வேதனைகள் இருக்கு அங்கங்கே இருக்கு.
வயிறுலையும் வலி இருக்கு.
இந்தா
ஆஸ்பத்திரியில் பார்க்கணுமா இல்லை?
முடியுமோ இல்லை குடி கருப்பசாமி.
எட்டு நாளில் நல்லா இருவேன். அதுக்குங்கிட்ட ஆஸ்பத்திரி வேண்டாம்னு முடிவுக்கு நீயே வருவ. போ,
பண நஷ்டம் நிறையா இருக்குன்னு.
தந்துட்டேன், நல்லா இருந்துக்கோ, வெற்றி அடைஞ்சுக்கோ. karuppasamy. ஆமாம், அப்படியா? கொல்லம் ஏரியா, கொல்லம், கேரளத்து கொல்லம்.
சங்கரன் உட்காருங்க. எந்திரிங்கம்மா, உள்ள போயிருங்க. எவ்வளவு இடம் இருக்கு, உள்ள போய் உட்காருங்கம்மா.
இன்னொரு தடவை காலைல விழுந்துக்கோ, என்னன்னு கேட்கட்டும். உட்கார். உன்னுடைய வீட்டு எல்லைக்கு நான் போற வழியில ஒரு கிறிஸ்தவ சர்ச்சு ஒன்று இருக்குடா, இருக்கா? அதே மாதிரி உன்னுடைய எல்லைக்குள்ள ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி திருமாலுடைய அருள் அவதார சக்தி இருக்கு. இப்போது உன்னுடைய பிள்ளைகளை பற்றிய ஒரு மன வருத்தமும் நிறைய பணங்கள் உன்னுடைய தொழிலில் நஷ்டப்பட்டதை பற்றிய கவலையும் உன் உள்ளத்துல இருக்கு. சரியா? இவைகளை சரியாக்கி உனக்கு நல்லா வாழ வச்சு தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டு வா. இந்தா, என்ன நினைச்சு நல்ல பிரார்த்தனை செய்துக்கோ, எல்லாம் ஜெயிக்கும். நம்ம மகனே நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும்.
സമയം എൻ്റെ മോള് ഭയങ്കര വീട്ടിൽ കളിച്ചിരുന്ന സ്വഭാവവും എൻ്റെ മോള് അത് பேசி தெரியும்.
யாரு? நான் இப்போ என்ன பேசுனேன்? பின்ன ஒரு பிள்ளைய பற்றி மனக்குழப்பம், அவள் உள்ளத்தை நான் சரி பண்ணி தரேன்.
മരുമ മരുമോനായിട്ട് ബന്ധമുണ്ട്.
ஆமாம், இந்தா அடக்கி தரேன், போயிட்டோம் உட்கார். அட்ரா karuppasamy. ஆமாம், ஆந்திரா பார்டர். ம் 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 கால் வந்துட்டு வா.
இங்க எங்க விடுங்க
ஒன் டூ த்ரீ ஃபோர் நாலு. ருக் யஜுர் சாமம் அதர்வணம் நாலு. தமிழ், இங்கிலீஷ், தெலுங்கு, ஹிந்தி, நான்கு மொழி நீ பேசுவியாமலா?
உட்கார முடியல, நில்லுங்கம்மா.
There are four languages for speaking.
உட்கார முடியல.
Okay? ஆமாம், ஒரு மொழி பேசுவேன், எழுத தெரியாது. பின்ன என்னடா நாலு மொழி தான்டா உனக்கு தெரியும். ஆ, ஒரு தடவை காலில் வந்துட்டு வா. வெற்றிவேல் முருகனுக்கு. உனக்கு என்ன வர வேணும்னு நீ கேட்டுக்கிடும்படி கட்டளை ஆயாச்சு. என்னடா வேணும்?
ಏ ಏನು ಬೇಕು ವರ ಅಂತ ಕೇಳಿ.
என்ன வேணும்?
இப்போ நல்ல நாள் நல்லா இருந்தது சாமி.
நல்ல மாதிரி நினைச்சிட்டு அப்போ புருஷ பொண்டாட்டி ரெண்டு பேர் நல்லா இருந்தா போதும் சாமி.
ம் உள்ளம் குழம்பி இருக்கான். இது யாரு?
எங்க பையன்.
கொஞ்சம் அங்கே தள்ளி நில்லுங்கோ.
பெரிய பையன்
நில்லுங்க. கண்ணை முடிக்காடா. உட்கார முடியுமா உனக்கு? முடியாது.
ஆக்சிடென்ட் ஆகி ராடு.
உன்னுடைய இருதயத்தையும் பார்த்தேன், கிட்னியவும் பார்த்தேன்.
ரெண்டு இடத்துல இருக்கக்கூடிய நரம்பியல்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. ரத்த ஓட்டங்கள் சரியில்லை. டாக்டர் அதெல்லாம் சொன்னாங்களா?
இல்லை சார், அந்த மாதிரி எதுவும் சொல்லலை. ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, பைக் ஆக்சிடென்ட்டு. அப்போ ஹெல்மெட் போட்டிருந்தாருன்னா இருக்குது, இல்லைன்னா இல்லை சார்.
இரண்டு பகுதிகளும் பாதுகாக்கப்பட வேண்டும். சரியா? இப்போ ஒன்று. அதே மாதிரி இப்பொழுது உங்கள் ரெண்டோருடைய மன அலைகளும் சரியில்லை. ஒற்றுமை குறைவான சிந்தனைகள் இருக்குது. உன்னை நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலையும் உனக்கு சரியாக போக முடியாத மனவேதனை இருக்குது. இப்போதைக்கு கடன்களும் மன உபாதைகளும் இருக்குது. குடியிருக்கிற இடம் மாற்றப்பட வேண்டுமா வேண்டாமாங்கிற ஒரு சஞ்சலம் உள்ளத்தில் இருக்குது. இவைகளை சரியாக்கணும். இவளுக்கு கடைசி வரை இந்த வண்டி இங்கே ஓடுமா ஓடாதான்னு ஒரு சந்தேகம் உன் உள்ளத்தில் இருக்குது. கால் வந்துட்டுவான்
ನೀನೇ ಹೋಗು.
வாப்பா, விளையாட்டா நினைக்காம விவரமா நினைச்சு உனக்கு வரத்தை கொடுக்கும்படி கட்டளையாயிருக்கு. ஏன்னா உன்னுடைய ஆயுளுக்கு உத்தரவாதம் இல்லாத நிலைமை இருந்துக்கிட்டு இருக்கு. உன் உள்மனசுல ஒரு பயம் இருக்கு. அதை தீர்த்து உன்னை நான் வாழ வைக்க கடமைப்பட்டவன் இல்லையா? வெற்றி மாலை கொடுறா தம்பி, ஐஸ்வர்யமான மாலையா எடுத்து வா என் பிள்ளைக்கு.
தம்பிக்கு கொஞ்சம் கல்யாணம் பார்த்து கொடுக்கணும்.
ನಾನು ಕೇಳ್ತೀನಿ.
எது வந்தாலும் செட் ஆகுது, அப்படியே பின்னாடி போயிடுது.
என்னைய கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணிக்க. இந்தா, உயிர்கண்டம் இல்லாமல் காப்பாற்றி தரேன், வழிவகுக்கிறேன். உன் தம்பிக்கு தை மாதத்துக்கு பிறகு கல்யாணம் நடந்துடும்.
ஆமாம், எனக்கு நவம்பர் ஆனால் எதனா ஒன்று ஆகுதல்ல சாமி, அக்டோபர்
இந்தா மகளே, ஐஸ்வர்யம்.
வீட்டில் எதனா ஒரு
நவம்பர் ஆள் ஒன்று இல்லைன்னு சொன்னால்.
உங்கள் குடும்பத்தில் வருஷத்துக்கு ஒரு நாள் அப்படி ஆகுது. என்ன இருந்து இன்னைக்கு என்ன பார்த்துட்டு போங்க. ஓகே, போயிட்டு வாங்க.
ஆமாம் சார், சரி.
karuppasamy. ஆமாம், அப்படியா? ஆ, கேட்டு பார்ப்போம். ஓஹோ, ஆ சரி, ஓகே. ஆ சரி. நாகர்கோவில். உண்ணாமல் உறங்காமல் உயிரோடு மன்றாடி என் வாழ்வில் எதிர்பார்த்த தந்தை எங்கே? எங்க அப்பனை காணலை அப்படின்னு கேட்டு வந்தவன் யாருடா? காலில் வந்துட்டு வா. நான் பாடுற பாட்டு என்ன படத்தில் உள்ள பாட்டு தெரியுமா? தாய்க்கு பின் தாரம்னு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடித்த படத்துல தந்தையாரை பற்றி டி எம் சவுந்தரராஜன் பாடிய பாடல் அது. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்.
மூன்று விதமான கேள்விகள் உன் உள்ளத்துல இருக்கு. அதுல ஒண்ணு, உன் தகப்பன் அடிக்கடி மனசு கோளாறாகி வீட்டை விட்டு வெளியே போறான். அது செய்வனையால உள்ளதா அல்லது அவரே மனசுக்கு சரியில்லாம பிரயாசப்பட்டு போறாரா என்பது ஒரு கேள்வி. நீ நடத்துகிற தொழிலில் அடிக்கடி இடைஞ்சலும் நஷ்டமும் வருது, அதுக்கு என்ன விளக்கம்? எனக்குன்னு இல்லற வாழ்க்கை நிலையா அமையாம இருக்க அந்த குழப்பத்துக்கு விளக்கம் என்ன? இப்படி மூன்று வித கேள்வியை என்கிட்ட வச்சிருக்க நீ. உண்மையா? கால் வந்துட்டு வா. உன்னுடைய தந்தை ஏன் வீட்டை விட்டு வெளியே போறான் அப்படின்னு கொஞ்சம் நான் பார்க்கணுமா வேண்டாமா? பார்க்கணும். கண்ணை முடிக்கா கால் வந்துட்டு வாப்பா. இப்ப நடந்து கொண்டு இருக்கிற விதி ஒண்ணு, ஆம்பளையில நீ இருக்கணும் அல்லது உங்க அப்பா இருக்கணும். அவன் இருந்தா வீட்டுக்குள்ள தூக்கு போட்டுருவான், நான் அங்க இருந்தா செத்து போயிருவோம்னு அவன் வார்த்தை அடிக்கடி சொல்றான். அதனால இதுதான் அதுக்கு காரணம். அதுக்கு முன்னோர்கள் செய்த பாவங்கள் காரணம். அவைகளிலிருந்து நீக்கி உன் தகப்பனை உள்ள கொண்டு வர முடியுமா அப்படின்னு நான் பார்க்கும் பொழுது அந்த எல்லையில இசக்கியமான ஒரு தெய்வம் வந்துச்சு. இருக்காடா?
இருக்குது இருக்குது முத்தாரம்மன் இருக்குது.
இருக்காடா? ஆ,
ஒரு கொஞ்சம் தள்ளி போனால் இசக்கியம்மன் கோயில்
இசக்கியம்மன் இருக்கா. அது பக்கத்துல சொலமார சாமியும் இருக்காரு.
இருக்கு.
அந்த எல்லையில இருந்து ஒரு தீய சக்தியை ஏக்கி விட்டு உன் தொழிலுக்கும் உன் குடும்பத்துக்கும் ஒரு குழப்பம் நடக்கும். புரியுதா? அதுல மனம் பாதிக்கப்பட்டதுதான் உன் தந்தையாருக்கு அந்த பாதிப்பு. ஆனாலும் அதை நீக்கி அவனை கட்டி கொண்டு வந்து வீட்டில் போட்டா போதுங்களா? இந்தா. அப்புறம் பொண்டாட்டியை பத்தி கேட்க மாட்டியா?
ஆமாம், அதை அவ அவளை முடிச்சுட்டா.
ஒருத்தன் காசிக்கு போனான்டா. காசிக்கு போனால் எதையாவது விட்டுட்டு வரணும். ஒரு சிலர் துண்டு விட்டுட்டு வருவான், ஒரு சிலர் வேட்டியை விட்டு வந்துடுவான், சிகரெட் எழுதா சிகரெட் விட்டு வந்துடுவான். ஒரு நண்பன் கேட்டான், நீ என்னத்தை விட்டு வந்தனா? என் பொண்டாட்டியை விட்டு வந்தோம்னா. புரியுதா உனக்கு? எவ்வளோ வேதனைப்பட்டிருந்தா அவளை விட்டு வந்திருப்பான். அதை மாதிரி இப்போ அவளை நீ வேண்டாம்னு சொல்லுத, உண்மையா இல்லையாடா? காலில் விட்டுவான். எல்லாருடைய மனசு தானேயா உலக வாழ்க்கையில காரணம், வேற என்ன இருக்கு? ஏன் அவன் மனசை நான் திருத்தி தந்துட்டோம்னா அது நடக்காதுன்னு என்கிட்ட நீ சொல்லிடுவ. என்னடா அப்படி திருத்தி வரதோ வேண்டாம், இயற்கையா நல்லவளாவே வரட்டும், நான் ஏத்துக்கிடுதேன்.
ஆமாம், அப்படிப்பட்ட
முதல்ல ஒப்பனை உள்ள சேர்க்கேன், அதுங்கிட்ட வீட்டுக்காரியை வெளியே சேர்க்கேன். இந்த நல்லா இருக்கு.
வீட்டில் இருக்க தந்திர மந்திரத்தை
எடுத்துருவோண்டா, தைரியமாறு.
கனி வந்து.
முடிஞ்சு போச்சு உத்தரவு. அடுத்து பேசுடா. நாகர்கோவில் களியக்காவிளை.
சரியா கவலை வழி விடுங்க. வர்றாளுக்கு வழி விடுங்க.
பூ வைப்பதும் பொட்டு வைப்பது யாருக்காக? களியக்காவிளை, களியக்காவிளை. உங்க வீட்டுக்குள்ள கன்னிமாரம்மன் இருக்குல்ல? உங்க வீட்டுல கன்னி தெய்வம் இருக்குல்ல? தெரியாது. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாமா. உன்னுடைய கட்டுமனைக்கு போகிறதுக்கு முன்னால உன் மனசை அளந்து பார்த்தேன். எவ்வளவு நடந்த காரியங்கள் எத்தனையோ இருந்தாலும் அதெல்லாம் சொல்லி பிரயோஜனம் இல்லை karuppasamy. என் வீட்டுக்காரரை எந்திரிச்சு நடக்க வைக்கணும், அது ஒன்னால முடியும். அதை மட்டும் எனக்கு நீ காப்பாத்தி இருந்தா போதும், நான் எப்படினாலும் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துக்கிடுவேன். அது மட்டும் தான் உன் கேள்வி. உண்மையா இல்லையா? அவரை நான் எழுப்பி தர முடியுமா முடியாதான்னு பார்க்க கொஞ்சம் அங்கே தள்ளி இருந்து கண்ணை மூடி என்னையை மட்டும் பிரார்த்தனை செய் பார்ப்போம். மனசுக்குள்ள வச்சுக்கோ. உச்சிஷ்டாய நம, உச்சிஷ்டா. கால் வந்துட்டு வா. உன் வீட்டு எல்லைக்குள்ள ஏமகால தூதனாகிய மூவரும் வந்து நிற்கிறாங்க. முப்பது நாள் கால அவகாசம் இருக்கு. அதுக்கு பிறகு இந்த வரத்தை நீ கொடு. அதற்கு இடையில என்னுடைய திருநாமத்தை சொல்லி பிரார்த்தனையை செய்ய சொல்லுன்னு உத்தரவாயிருக்கு. அதனால முப்பது நாள் இன்னும் காலம் இருக்கு. எண்ணிக்கிட்டு முப்பது நாள். இன்னைக்கு தேதி எத்தனைப்பா? இருபத்தி எட்டா இருபத்தி ஒன்பதா?
இருபத்தொன்பது இருபத்தொன்பது
எல்லா கேலண்டரையும் ஒரே மாதிரி தானே ஆள் ஆளுக்கு சொல்லுதீங்களே.
இந்த மாசம்.
இருபத்தி ஒன்பது. அடுத்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை கால அவகாசம் இருக்கு. அதுவரை எந்த ஆபத்து நடக்காமல் நான் காப்பாற்றி தரேன். மண்டைக்காடு பகவதியை போய் பார்த்தியா?
இல்லை, புள்ள மாசமா இருக்கு, அதனால போகல.
அந்த சாஸ்திரத்தை தூர விட்டுரு. போய் ஒரு விளக்கு பொருத்தி வச்சுட்டு வா, பார்த்துக்கிடுறேன். கொஞ்சம் கண்ணை முடிக்கா.
ஐயா அதை திருப்பிக்கிட முடியுமா? கனியை கொடுத்து வெளியில. நாகர்கோவில் எல்லை உடன் பிறந்தோருக்குள் உள்ள உபாதை யாருக்குப்பா?
கூட பிறந்தவங்களுக்கு
கூட பிறந்தவர்களுக்குள்ள மன போராட்டம். மனை போராட்டமா மன போராட்டமா? ரெண்டு இருக்கு. என் பிள்ளைகள்லாம் நீங்க கால் வந்துட்டு வாங்க. உங்க வீட்டெல்லாம் தாண்டி போனோடனே சில விலங்காடுகள்லாம் தாண்டி போகுது என் குதிரை. விளைக்காடுகளெல்லாம் தாண்டி அங்க தள்ளி போனோடனே இருபத்தி ஓரு கூட்டுறவோட ஒரு தெய்வஸ்தலம். புரியுதா? புரியுதா? அந்த இடத்துல போய் பார்த்தேன். இதற்கு முன்னால இறந்தவங்களையும் அதுல தெய்வமா வச்சிருக்காங்க. அதுல சுடமாரசாமியும் ஆம் ஆம்னு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காரு. பேச்சியம்ம பிரம்மாக்கு இதெல்லாம் இருக்கு. அதுல ஒரு தெய்வம் உனக்கு குடும்ப தெய்வம். வாஸ்தவமா? அந்த ஸ்தலத்துல போய் இப்போ அதை பெருசா கெட்டலாம்னு எவ்வளவோ பிளான் போட்டாங்க. அது நடக்கல. அது ஏன் நடக்கலன்னு கேட்டேன். சட்டமும் தடுத்துருச்சு, அந்த இடமும் நமக்கு போராட்டத்துல கிடக்கு. அதானப்பா உண்மை. கால் வந்துட்டு வாங்க. முருகா அப்படியா? ஒரு வீடு இடம் சம்பந்தமான விஷயத்தில் உடன் பிறந்தோருக்கும் உனக்கும் உள்ள உபாதையும் சச்சரவுகளும் ஏற்பட்டு சுமார் நாலரை செய்வனைகள் எது நடந்திருக்குமோ என்று பல இடங்கள்ல போய் சோதிச்சு கேட்டது உண்டு. நீங்கள் இல்லை நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி நிறைய நம்மகிட்ட வசூல் பண்ணினது உண்டு, நிறைய வசூல் பண்ணது உண்டு. ஆனா பணம் தான் தீர்ந்துச்சே தவிர விஷயங்கள் நிவர்த்தி ஆகவில்லை. உண்மையா இல்லையா? இதற்கிடையில மரணத்துக்கு ஒப்பான ஒரு சில சந்திப்புகள் எல்லாம் வீட்டுல நடந்திருக்கு. உண்மையா இல்லையா? நடந்துருச்சு. ஆனாலும் அந்த காலத்துல ஈவேரா பெரியார் சொன்னாரு, அடே நல்ல மருந்துகளை வாங்கி சாப்பிடுங்கடா, நம்ம நாட்டில் உள்ள வைத்தியம் வைத்தியம் பிழைக்கிறதுக்கு தாண்டா மருந்து இருக்கும், நோயாளி பிழைக்கிறதுக்கு மருந்து இருக்காதுடான்னாரு. எவ்வளவு அருமையான வார்த்தை பார்த்தீங்களா? வைத்தியம் பிழைக்கிறதுக்கு தான் மருந்து இருக்குமா, நோயாளி பிழைக்க மருந்து இருக்காதான். அத மாதிரி சில மந்திர தந்திரம் பண்றவங்க அவங்க பிழைப்புக்கு தான் பணம் வாங்குறாங்களே தவிர ஆட்களை காப்பாற்ற மாட்டுக்காங்க. அப்படி ஏமாந்ததுல நீங்களும் ஒன்று. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டுவாங்க.
உங்க பத்திரத்தெல்லாம் கொஞ்சம் படிச்சு பார்த்தேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு பேருக்கு பங்கீடான பத்திரங்கள், சரியா? டூ த்ரீ ஃபோர் ரெண்டு பேரும் உங்களுக்கு ஒத்து வருவான், பாக்கி ரெண்டு பேரை கணக்கில் சேர்க்க முடியாது. நரசிம்மமூர்த்திட்ட கேட்டேன், எப்பா இந்த பையன் எங்க இருக்கான், ஏன் போனான்னு கேட்டேன். ரயில்வே ஸ்டேஷன் வயிலாக வெளியூருக்கு போயிட்டான். உன் மனசுக்குள்ள ஒரு எண்ணம், நம்ம பிள்ளைக்கு உயிருக்கு ஆபத்து வந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு பயம். ஆபத்து வரலன்னு மேல இருந்து உத்தரவு கொண்டு வந்து சேர்த்தா போதுமில்ல. என்னம்மா கண்ணை முடிக்கா? இந்தா வெற்றியாக்கி தரேன், வருவான்.
வீட்டுக்கு ஏதாவது யாரும் பண்ணியிருக்காங்களா?
பண்ணினது உண்மைதான், அதை நிறுத்தி தரேன். முதல்ல இந்த விஷயத்தை ஜெயிப்போம், அதுக்கு அடுத்து அதை பத்தி பேசுவோம். நல்லாரு வந்த உடனே உடனே ஓடி வராங்க. ஓ, சென்னை மாநகர் பிள்ளைய பத்தி கேட்க வந்தது யாரு? என்ன பிள்ளை உங்களுக்கு? உங்களுக்கு கால் வந்துட்டு வரலாம். உன் வீட்டுல மங்களகரமான காரியத்துக்காக மூன்றாண்டு காலம் முயற்சி பண்ணுதீங்க, நடக்கவே இல்லை. இந்த மாங்கல்ய தோஷம் இருக்க அதுக்கு என்ன நிவாரணம்னு சிலதை செஞ்சு பார்த்தோம், அதுலையும் ஜெயிக்க முடியல. ஆனா இதுல எப்படியாவது ஒரு மங்கள காரியத்தை நடத்தி ஆகணும் karuppasamy, நீ பூவெடுத்து கொடுத்தா நாங்க புன்னகையோட வாழுவோம், செஞ்சுத்தா ஐயான்னு கேட்க வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா. ஒரு பூவை எடுத்து வைக்கணும் பின்னாலே. பாட்டு பிடிக்கணும் நினைக்கிய.
பொண்ணுக்கும் கல்யாணம் ஆகல, பையனுக்கும் கல்யாணம் ஆகல.
பொண்ணுக்கு முதல்ல முடிக்கிறேன், பையனுக்கு ரெண்டாம் தரம் முடிக்கிறேன். தை மாதம் தரமான வரன் வாரான். வெற்றி உண்டு மகளே, ஐஸ்வர்யமாக இரு. ஆட்ரா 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 ஆட்ரா. ஒரு கண அடினா எவ்வளவுடா? ஆ, நீ என்ன வேலை பார்க்க? கட்டிட வேலை. நீ என்ன வேலை பார்க்க? ஆ, பூ டிரான்ஸ்போர்ட் பண்ற. உனக்கு சதுரடிக்கு எவ்வளவு வாங்கிக்கிட்டு இருக்க கட்டிடத்துக்கு? ஆயிரத்தி ஐநூறு. உனக்கு எவ்வளவு அதில்? அப்படியா? முதல்ல ஒரு பூ எடுத்து பின்னால வைப்போம், என்னடா அப்புறம் ஒரு பாட்டு படிச்சோம்ல, அதுக்கு பிறகு சதுரடி அளந்து உனக்கு ஒரு பில்டிங் தரேன். ஓகே மேன், எனக்கு தலையில் பார்ப்போம். ம் ம் ம்
கொஞ்சம் கம்பிக்கு அங்கிட்டு நிற்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா. ஒரு அம்மன் தெய்வத்தினுடைய அருள் கடாட்சம் உன் வீடு முழுக்க நிறைந்து இருக்கு. அதுல காலம் சென்ற ஒரு ஆத்மாவும் அந்த வீட்டுக்குள்ள தெய்வீகமா இருக்கு. இப்போ ஒரு ஆறு ஏழு மாதங்கள் நடத்துகிற தொழில ஒரு சின்ன டிராபேக்,
ஆ
பண நஷ்டம், சரியான நேரத்துல சரக்குகளை தடங்கல் பண்ணி நமக்கு கிடைக்காததும் வண்டி வாகனம் அமையாத பிரச்சனையும் குழப்பமாயிடுது. உண்மையா இல்லையா?
ஆமாம்,
இருக்க இடத்தை மாத்தி புதுமையாக ஒரு இல்லத்துக்கு போகவா அல்லது அமைக்குமா அப்படிங்கிற ஒரு பிளானிங் மண்டையில இருக்கு. ஆனா அதுக்கு முயற்சி இல்லை.
கட்டிட்டுங்க.
இப்போ அந்த இல்லத்துக்குள்ள நீங்க போய் இருந்தாச்சா?
ஆ இருந்தாச்சு மூணு வருஷம்.
அங்க போன பிறகுதான் அந்த குழப்பமெல்லாம் ஏற்பட்டது இல்லையா?
ஆமாம் ஆமாம்
அங்க என்னன்னு நான் பார்க்கணும்னா நீ கொஞ்சம் கண்ண முடுறா.
ஆமாம்
சாமி முனீஸ்வரர் அங்க இருக்காராடா?
ஆமாம். தரை மேலே வச்சிருக்கேன்.
அங்க எதுவும் போய் செஞ்சியாடா?
இல்லை, நான் எதுவும் செய்யலை.
ம்,
வந்துச்சு தம் கட்டிக்கிட்டேன் நான்.
வேண்டாம்னு ஒன்னு அடக்கிக்கிட்ட. அடக்குனது தானடா குற்றம். கால் உண்டுவ. சரி, சின்ன சின்ன தேவதைகளுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சிடணும், புரியுதா? வா, வீட்டுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்த்தேன். சடைமுறியம் பார்வை இருக்கு. வீட்டுக்குள்ள ஒழுங்கா தூக்கம் வராது,
ஆமாங்க, போலீஸ் வந்து அடிச்சு இழுத்துட்டு போகிற மாதிரியே இருக்கும்.
புரியுதா? தூக்கம் வராது. உள்ளுக்கு சாப்பாடு பொங்கி வச்சாலும் சரியான ருசிகரமா இருக்காது. மன நிறைவா சாப்பிட முடியாது. வெளியே இருக்கும் ஒரு நிம்மதியா இருக்கும், வீட்டுக்குள்ள வந்தாலே டென்ஷனா இருக்கும். இவை அனைத்தும் நடந்து கொண்டிருக்கும். உண்மையா இல்லையா? ஒரு நாள் இரவில் நம்ம வீட்டுல யாரோ இறப்பது போல ஒரு காட்சி, புரியுதா?
ஆமாம்,
இந்த காட்சியெல்லாம் வந்து உங்க உள்ளத்தை புண்படுத்தி விட்டது. இதுக்கெல்லாம் காரணம் இந்த அலைகள் தான். அவைகளை நீக்கி தெளிவாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வாங்க, தீது தரண்டா.
கடன் அதிகமாக போச்சு. அது
என்னடா பிள்ளை நீ எல்லாம் வெற்றி மாலை உடையான் பிள்ளைக்கு. அகல கால வைக்காதங்கன்னு சொன்னேன், கேட்க மாட்டோம்னுட்டானே. உன் உள்ளத்துக்குள்ள ஓடுது. தொழிலுக்காக செய்யறதுல ஒண்ணும் இல்லை, நஷ்டப்பட்டாலும் கடவுள் காப்பாத்துவாங்கிற நம்பிக்கையில நீ செஞ்சிட்ட, தப்பு இல்லை. உன் கடனை நான் தீர்த்து தாரேன், தொழிலை வளமாக்கி தாரேன். ஒரு வண்டி வாகனம் உனக்கு வர வேண்டியது இருக்குடா.
இதே தொழில் செய்யணுங்களா வேற எதுவும்?
இந்த தொழிலையே செய், புதிய தொழிலில் மண்ணடி போடாத, விட்டுரு. ஒரு வருஷத்துக்கு இந்த தொழில் தான் செய்யணும். இதுல உனக்கு நான் ஓங்காரமான வெற்றியை தருவேன். யாராவது திசை திருப்பினா நீ போயிட்டுன்னு வச்சுக்கா, சரி இருக்காது. புரியுதா? ஒரே முடிவா இருந்துக்கா, பக்கத்துல வா. கண்ணை முடிக்காடா மகனே. இந்த தொழில நஷ்டமாயிடுது, வேற தொழில் பார்க்கணும்னு உன் மனசுக்குள்ள ஆசை இருக்கா? மனசை அடக்கிக்கா. என் பேச்சுக்கு பின்னால வாங்க. கூப்பிடுப்பா கருப்பசாமிய. ஜனவசியம், பணவசியம், தொழில் வசியம். இந்தாடா உன் கடன்லாம் தீர்த்துட்டாடா மகனே, நல்லாரு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. இந்தா தொட்டது தொடங்கும். அடுறா ஆம்பளை.
நான் யூடியூப்ல இந்த மாதிரி மாலை போட்டது பார்த்தேன் சாமி.
ம்,
எனக்கு இப்படி ஒரு கருப்புசாமி வாய்ப்பு கொடுப்பான்னு அழுந்தேன் நான்.
இப்ப கிடைச்சாச்சுல?
ஆறு மாதம் கெட்ட சாமி.
இந்தா எல்லாம் கிடைச்சாச்சு. கூப்பிடுப்பா. இந்தா மகாலட்சுமியா இரு, வெற்றி உண்டு.
குழந்தைங்க ஜாதகத்தில் சின்ன ஏதோ பிரச்சனை சொல்கிறேன், அந்த உடல் ரீதியாக.
ஒரு பிரச்சனையும் இல்லை. இவனை வெற்றியாக்கி தருவேன். யாரும் சொன்னாமல் நீ குழம்பாத, என்ன நான் இருக்கேன், தைரியமா இரு.
தாத்தா, நான் என் தம்பி கலெக்டர் ஆனால் நான் டாக்டர் ஆகணும்.
என்ன தாத்தா, நீ டாக்டர் ஆகிட்ட, அவன் ஐஏஎஸ் ஆகிட்டான், வெற்றி அடைஞ்சுக்காங்க. எப்படி பிள்ளை, தங்க பிள்ளைகளை பெற்றிருக்கிய, நல்ல பிள்ளை. நானும் ஒன்றை பெற்றதுக்கு சந்தோஷப்பட்டுக்கிட்டேன், நல்லா இரு. தர்மபுரி கட்டிட பணியாளன். சமயம் எந்த பூமுடிப்பாள் இன்ப. பழைய மாதிரி ஆர்டர்கள் நிறைய கிடைக்க மாட்டேக்க. தொழிலுக்கு ஏதோ தடை கிடக்கிறத மாதிரி மனசுக்குள்ள ஒரு எண்ணம். ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையை பற்றி அதிகமான குழப்பம் உள்ளத்துல. நம்ம சொல்லுக்கு கட்டுப்படாம நம்ம மனைவி நம்மளுக்கு அட்வைஸ் பண்றாளே தவிர நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வராத மனசை நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கமே, என்னடா பண்றதுன்னு வீணான குழப்பம் உள்ளத்துல. உண்மையா இல்லையா? கால் உண்டு. மலை போலே வரும் சோதனையாவும் பனி போல் நீங்கிவிடும். நம்மை வாழ விடாதவர் வந்து நம் வாசலை வணங்கிட செய்து விடும். பதினேழு பேருக்கு அன்னதானம் போடுறா.
உனக்கு பாக்கியம். புரியுதா? அது உனக்கு ஒரு பரிகாரம். உன் தொழிலில் நீ இப்ப கடன் பட்டிருக்கடா, அதை நான் தீர்த்து தருவேன். அடுத்து நாலு ஆர்டர் வருது, அதுல உனக்கு நிறைந்த அமௌண்ட்டை தரேன். கண்ணை மூடிட்டு வேலையை ஆரம்பி. ஒவ்வொரு முறை ஆரம்பிக்கும் பொழுது என்ன கூப்பிட்டுக்கா, கூட வருவேன். வேலைக்கு ஆட்களை ஒன்னா சேர்த்து விட்டு விறுவிறுன்னு காரியத்தை முடிச்சு தரேன். காலை வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு இந்தா இந்த காயும் கனியாகும், உன் கனவும் நினைவாகும். மகனே கூட இருக்க, வெற்றி அடைவாய். போ. இந்தா காசு பணத்தை உன் கண் பார்க்க வச்சுக்க, நல்லா இரு. பெங்களூர்ல இருந்து புள்ள வரம் கேட்டு வந்தவங்க. ஆபரேஷன் பண்ணணும்னு யார் சொன்னா?
ஆப்ரேஷன் இல்லை, நீர் கட்டி இருக்குதுன்னு சொன்னாங்க.
அதுக்கு எதுவும் ஆபரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்களா? சொல்லல. அதுல அறுவை சிகிச்சை இல்லாம ஆக்கி ஆம்பளை பிள்ளைய கொடுன்னு உத்தரவாயிடுத, கொடுத்துடலாமோ? என்ன பேரு?
நீங்க தான் சொல்லுங்க.
ஏன் பேரு?
கருப்பு.
கால் வந்துட்டு வா. சாதகத்தை போய் பார்த்த உடனே உங்க ரெண்டு பேருக்கும் சரியா பொருத்தம் இல்லையே, எப்படி கல்யாணம் முடிச்சு வச்சாங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்பாங்க. என்ன, அதை பத்தி கவலையே படக்கூடாது. ஆம்பளை பிள்ளை பேரை கொடு, கருப்பசாமின்னு பேரை வச்சுக்கான்னு சொல்லியாச்சு. இந்தா பையன் பிறப்பான், வெற்றி அடைஞ்சுக்கா.
தொழிலில் கொஞ்சம் வேலையில் கொஞ்சம்
இப்போதைக்கு அதை மாத்தி தரணும். வரக்கூடிய பௌர்ணமி வர பொறுமையா இருங்க,
சரி.
இன்னும் எல்லாரும் வெற்றியோட வாழணும்ப்பா. எல்லாம் மனசுல உரமா பேசிட்டாங்க. எங்களுக்கு எங்களுக்கு ஒரு வீடு வசதி இல்லாம.
வேற கடை வைக்கலான்னு இருக்கிறாங்க. இருக்கிற கடை வேண்டாம்னு சொல்லிட்டு.
வெற்றியாக்கி தரேன். இந்தா பணம் தாரேன், கடை வச்சுக்கா, எல்லாம் நல்லா நடக்கும். பௌர்ணமி அன்னைக்கு என்ன பார்க்க வரணும்.
சரி.
முக்கனிகள், நிலமால, பூ அபிஷேகம் எல்லாம் பண்ணிரு, ஆனந்தமா இருப்பீங்க. போயிட்டு வாங்க.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.